தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை கும்பராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். கும்பராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி நண்பர்களுக்கு சனி பகவானது வக்ர பலன்கள். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவகத்தில் நின்று வக்ரகதி அடைகிறார். இந்த காலகட்டம் கும்பராசி நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய முன்னேற்றங்கள் என்ன, நடக்க போகின்ற மாற்றங்கள் என்ன என்பதை எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். கும்பராசி நண்பர்களே, பார்க்கின்ற இடமெல்லாம் ஏழரை சனி, நெருக்கடி. இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, எதையுமே செய்ய வேண்டாம், எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் தடங்கள் இருக்கும், இப்படி நெகட்டிவாகவே சொல்லிட்டு இருக்கிறாங்களா? நூறு சதவீதம் கவலைகள் வேண்டாம். கும்பராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். அவர் இரண்டாம் பாவகத்தில் தனஸ்தானத்தில் நிற்கின்றார். நிறைய பேருக்கு பாருங்க, ஏழரை சனியில பலவிதமான சரிவுகள் இருந்திருந்தாலும் கூட முன்னேற்றத்தை அடைந்தவர்கள் பல, செல்வாக்கை அடைந்தவர்கள் பல. அதே போல இந்த இது ஏன் நடக்குது சார், ஏழரை சனிங்கிறீங்க, அப்புறம் எப்படி சார் முன்னேற்றம் கிடைக்கும், செல்வாக்கு கிடைக்கும், யாருமே சொல்லாத ஒரு பலனா நீங்க சொல்றீங்களே. இது என்னுடைய என்னுடைய வியூஸுக்காகவோ என்னுடைய லைக்ஸ்க்காகவோ இல்லை என்னுடைய எனக்கு கிளைண்ட்டு கிடைக்கணுங்கிறதுக்காகவோ இது சொல்லக்கூடிய பலன்கள் அல்ல. இது நிதர்சனமான உண்மை. சனி பகவானுடைய காரகத்துவம் என்ன? அவர் தொழில்காரகன், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள்காரகன். ஸோ சனி பகவானுடைய குணாதிசயங்கள் என்ன, அவருடைய பலன்கள் எப்படி இருக்கும்? சனி பகவானுடைய பலன்கள் பொறுத்தவரையும் அவர் நின்ற இடத்தை சுபித்துவமாக வைத்துக் கொள்வார், அருமையான ஒரு சுபத்துவமாக வைத்துக் கொள்வார். அவர் பார்க்கின்ற இடத்தை கெடுப்பார். சனி பொறுத்தவரையும் நின்ற இடத்தை வாழ வைப்பார், பார்க்கின்ற இடத்தை கெடுப்பார். ஸோ அதே போல குரு பகவான் பாருங்க, நின்ற இடத்தை கெடுப்பார், பார்க்கின்ற இடத்திற்கு பலன் கொடுப்பார். அப்போ இந்த சனி பகவானுடைய பொதுவான விதி நின்ற இடத்தை சுபத்துவமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது விதி. இப்ப சனி பகவான் எங்க இருக்கார்? தன்னுடைய ராசிக்கு அதிபதி தன்னுடைய ராசிக்கு இரண்டாம் பாவகத்தில். இரண்டாம் பாவகம் என்பது தனஸ்தானம்.
இரண்டாம் பாவகம் என்பது குடும்பஸ்தானம், இரண்டாம் பாவகம் என்பது கல்விஸ்தானம், இரண்டாம் பாவகம் என்பது மிகப்பெரிய உயர்ந்த வாக்குஸ்தானம். நம்ம பேசக்கூடிய பேச்சு, கொடுக்கக்கூடிய வார்த்தை, கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸ். நான் இந்த நாள் இந்த தேதியில உங்களுடைய பணத்தை திருப்பி கொடுத்துருவேன், கண்டிப்பா அந்த வாக்குறுதியை காப்பாற்றுவார். நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கூட தன்னுடைய சுய மரியாதையை விட்டு கொடுக்கக்கூடாதுன்ட்டு அந்த கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவீங்க. ஸோ அந்த ஒரு பலத்தை சனி பகவான் கொடுப்பார். இதுல நெகட்டிவ் என்ன இப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் ஏழரை சனியா இருந்து உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறதுங்கிறது ஒரு பகுதி இருந்தாலும் கூட அவர் பார்க்கின்ற இடத்தை கெடுப்பார் என்கின்ற பலன் இருக்கு இல்லையா? இப்போ சனி பகவானது பார்வை தான் இருக்கும் இடத்திலிருந்து மூன்று ஏழு பத்தாம் பாவகம், இந்த மூன்று ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஒரு பலம் சனி பகவானுக்கு உண்டு. அப்போ இரண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் பாவகத்தை பார்க்கின்றார். நான்காம் பாவகம் என்பது எந்த சூழலிலும் ஒரு ஜாதகருக்கு கெடக்கூடாத ஸ்தானம். சார் ஏன் சார் அதை அப்படி சொல்றீங்க? மண், மனை, பொன், பொருள், வண்டி, வாகனம், ஆஸ்தி, ஆடம்பர சேர்க்கை. ஒரு மனிதன் இந்த பிரபஞ்சத்துல வாழ தேவையான அத்தியாவசியமான அடிப்படையான வசதிகளை தரக்கூடிய ஸ்தானம் நான்காம் பாவகம். இந்த நான்காம் பாவகம் எந்த சூழலிலும் கெடக்கூடாது. இப்ப சனி பகவானது பார்வை நான்காம் பாவகத்தில். கடந்த காலகட்டங்களில் பாருங்க, மனை இழந்தவர்கள், பூமி இழந்தவர்கள், பொன் பொருளை இழந்தவர்கள், ஏன் இருக்கக்கூடிய வண்டி வாகனத்தை கூட இழந்தவர்கள். சார் எல்லாம் வித்து தான் சார் இந்த பிரச்சனையை முடித்தேன், இதெல்லாம் விற்காம இருந்தால் என் பிரச்சனை முடிஞ்சிருக்காது. ஆனால் இப்போ வித்தும் கூட பிரச்சனைகள் முடியலைன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே போல சார் இதெல்லாம் என்கிட்ட இருக்கு, விற்கல, ஆனால் விற்கணுங்கிற சூழ்நிலை இருக்கு அப்படிங்கக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடியவங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு சார், ஏன்னா எல்லாமே சிக்கல் இருக்கு. வண்டி இருக்கு, அது ரிப்பேர் ஆகிட்டே இருக்கு. வீடு இருக்கு, வீடு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெனோவேஷன் ஒர்க்கு பெண்டிங்லேயே இருக்கு. பூமி இருக்கு, ஆனால் அது ஒரு கேஸில் இருக்கு. ஸோ இருந்தும் இல்லாத நிலை. இந்த ஒரு கிரக அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதற்கான பலன்களை கொடுத்திருக்கும். ஸோ அதே போல இந்த சனி பகவானது பார்வை எட்டாம் பாவகத்திற்கு உடல் ரீதியான பலகீனம், மன ரீதியான பலகீனம், அடுத்தடுத்து வரக்கூடிய அவமானங்கள், அல்லது திடீர்னு நடந்த விபத்துக்கள், திடீர்னு வந்த விரயங்கள், ஸோ திடீர்னு நம்ம மேலே போடப்பட்ட வழக்குகள், தனக்கு வந்த ஒரு நெருக்கடியான நிலைகள். சார் இத்தனை வருஷம் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நான் இதுவரை சந்திச்சதே இல்லை, எல்லாமே இழந்துட்டோம், இனி இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்த காலகட்டங்களில் இருந்ததுன்னு சொல்லக்கூடிய ஒரு தருணம் உண்டு. அதே போல சனி பகவானது பார்வை பதினொன்றாம் பாவகத்தில். இப்போ பாருங்க, நான்காம் பாவகம் என்பது சுகஸ்தானம், மண் மனை வண்டி வாகனம். எட்டாம் பாவகம்ங்கிறது ஆயுள் ஸ்தானம் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவமானம், போராட்டம், கண்டம், விரயம், மருத்துவம், இதை சார்ந்தது. இது எல்லாம் பேஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு பதினொன்றாம் பாவகம் இங்கே ஸ்ட்ராங்காக இருக்கணும். பதினொன்றாம் பாவகம் தான் லாபஸ்தானம், பொருள், பணம்.
இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் கூட பொருளாதாரம் நமக்கு சரியாக இருந்துருச்சுன்னா அந்த பிரச்சனையை நம்ம அழகாக சரி பண்ணி மேலே வந்துடலாம். இங்கே பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, பொருளாதாரம் பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பொருளாதாரம் இங்கே முடங்கி போச்சு. எவ்வளவு நம்ம போராடினா கூட பணம் வரவை நம்ம இங்கே பூர்த்தி பண்ணவே முடியல. கிணத்துல போட்ட கல் மாதிரி போட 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 போயிட்டே இருக்கே தவிர கையில் இங்கே மீதி ஆகவில்லை. பணம் சம்பாதிக்கிறோம், கொண்டு வரோம், வீட்டில் வைக்கிறோம், என்ன செலவாகுது, எதுக்காக போகுதுன்னே தெரியல. ஒரு லட்சம் வந்தாலும் காலி, ரெண்டு லட்சம் வந்தாலும் காலி, பத்து லட்சம் வந்தாலும் காலி. இங்கே ஐயாயிரம் சம்பாதிக்கிறவனுடைய நிலைமையும் பார்த்தா ஜீரோவில் இருக்குது. மாதம் அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறோம், நம்ம நிலைமை பார்த்தாலும் ஜீரோவில் தான் இருக்குது. அப்போ சராசரி வாழ்க்கை வாழ்கிறவங்களுடைய ஒரு நிம்மதி கூட ஒரு உயர்ந்த இடத்துல இருந்து நம்ம வாழ்கிறோம், அந்த நிம்மதி இல்லை. இதான் சொல்லுவோம், தொழிலாளிக்கு இருக்கிற ஒரு நிம்மதி கூட முதலாளிக்கு இங்கே இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்த காலகட்டங்களில் யாருக்கு இருந்ததுன்னா கும்பராசி நண்பர்களுக்கு இருந்தது. ஒரு வகையில் ஜென்மச்சனி, மற்றொரு வகையில் இப்போ ஏழரை சனி. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துட்டு இருக்கிறது நமக்கு விரயச்சனி. ஸோ எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த விரயச்சனி, ஏழரைச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, இந்த ஒரு மூணு டைப்புமே நமக்கு ஒரு சில நெருக்கடிகள். தன்னுடைய ராசிக்கு அதிபதி தானே, அவர் நல்லது பண்ண மாட்டாரா? பண்ணவே மாட்டார். ஏன்னா அவர் தான் நீதிமான் ஆச்சே, அவர் தான் கண்ணியவான் ஆச்சே, நேர்மையான கேரக்டர் ஆச்சே. சனி பகவான் தான் சார் உண்மையாலுமே. மற்றவங்க எல்லாரும் சொல்லலாம் அவர் நெகட்டிவான கிரகம் அப்படின்ட்டு. ஒரு ஒரு மனிதனுடைய உயர்வு நிர்ணயம் பண்றதும் ஒரு மனிதனுடைய வீழ்ச்சியை நிர்ணயம் பண்றதும் சனி பகவானே. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துல அவர் பத்தாம் பாவகத்திற்கும் பதினொன்றாம் பாவகத்திற்கும் அதிபதியாக வருவார். உங்க ராசி பதினொன்னாவது ராசி, லாபத்தோட பிறந்து லாபகரமா வாழ்ந்து லாபகரமாவே உங்களுடைய வாழ்க்கை இருக்கணுங்கிறது விதி. ஆனால் இதுக்கு இடைப்பட்ட காலகட்டங்கள்ல கோச்சாரப்படி வரக்கூடிய கிரக நகர் நகர்வுகளால எல்லாமே மாறி தலைகீழ போயிட்டு இருக்கு சார் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டீங்க. ஆனாலும் கூட சனி பகவான் இப்போ வக்ரம் பொருந்தி இந்த பதினொன்றாம் பாவகத்தை பார்க்கிறார். இப்போ வக்ரம் இல்லாமல் பதினொன்றாம் பாவகத்தை பார்த்ததன் மூலம் பொருளாதார நெருக்கடி, கடந்த காலகட்டங்களில் பத்தாம் பாவகத்தை வக்ரம் இல்லாமல் பார்த்தார், தொழில் ரீதியான நெருக்கடி, தொழிலை இழந்து இந்த உத்தியோகமே வேண்டான்னு வெளியில வந்தவங்க, சுயத்தொழிலே வேண்டான்னு சொல்லி வேலைக்கு போனவங்க, ஸோ உத்தியோகமே வேண்டான்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துக்கு ஜாப்புக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க, இன்னொரு ரெண்டு மாசத்துல எனக்கு வேலை போற சூழ்நிலை இருக்குது அப்படிங்கக்கூடிய நெருக்கடியில் இருக்கக்கூடியவங்க, இந்த இடத்துல எனக்கு பர்மனன்ட் ஜாப்பு தான், ஆனால் எனக்கு இருக்க பிடிக்கல, வெளியில போயிடலாமான்னு நினைக்கிறேன், அந்த நெருக்கடி. அதை தாண்டி மிகப்பெரிய ஒரு சவால் குடும்ப ரீதியா. ஏன்னா அவர் ஜென்மத்தில் இருக்கும்போது நேரடியாக ஏழாம் பாவகத்தை பார்த்திருப்பார். குடும்ப ரீதியா மிகப்பெரிய ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு மனச்சலிப்பு, பிரிஞ்சே போயிட்டுன்னு சொல்லக்கூடிய குடும்பங்கள் ஒரு பக்கம். சார் பிரியிற ஸ்டேஜில் இருக்கிறோம், என்ன பண்றதுன்னே தெரியல, வீட்டுக்கு போறதுக்கே பிடிக்கல, ஆஃபீஸ் விட்டா ஒரு ஃபேக்டரியில போய் நான் வெயிட் பண்றேன் சார், அவங்கெல்லாம் தூங்கினதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டா கொஞ்சம் நிம்மதியாக தூங்கிடலாமே அப்படின்ட்டு வீட்டுக்கு போகவே பிடிக்கல அப்படிங்கக்கூடிய ஆண்கள். ஸோ அதே மாதிரி தன்னை புரிஞ்சிக்கவே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கக்கூடிய பெண்கள். ஏன்னா குடும்ப பொறுப்பு ஒரு பக்கம், உத்தியோக பொறுப்பு ஒரு பக்கம், குழந்தைகளுக்குடைய பொறுப்பு ஒரு பக்கம், இது எல்லாம் பெண்கள் தாங்கி கொண்டு வராங்க. ஆனால் அவங்களுக்கான முறையான அங்கே அங்கீகாரம் இல்லை.
யார்கிட்டையும் நல்ல பேர் இல்லை. கட்டின கணவர் பார்த்தா ஒரு பக்கம் சங்கடப்படுறார், மாமியார் மாமனார் ஒரு பக்கம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, பெத்தவங்களும் சப்போர்ட்டுக்கு நிற்க மாட்டேங்கிறாங்க, குழந்தைகளே தன்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, உடல் ஆரோக்கியமும் பலகீனமாக இருக்குது. ஸோ வீட்டு வேலையும் செய்யணும், குடும்ப பொறுப்பும் ஏற்றுக்கணும், உத்தியோகத்துக்கு போகணும். மிகப்பெரிய சவால் பெண்களுக்கு. எந்த இடத்துல இருந்தாலும் நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்குமா? ஏதாவது ஒரு ஒரு விட்டுட்டு எங்கேயாவது போயிடலாமா? இந்த மனநிலைக்கு தள்ளப்பட்டவங்க நிறைய பேர். நூறு சதவீதம் இந்த ஒரு பிரச்சனையிலிருந்து தீர்வு தான் இந்த நாலரை மாதம். ஸோ இந்த நாலரை மாசத்துல ஒரு நல்லது நடந்துருமா சார்? ஒரு புரிதலை கொடுக்கும். உங்களை சுற்றி என்னென்னலாம் தப்பாக நடந்ததோ இது எல்லாமே சனி பகவானே சரி பண்ணக்கூடிய ஒரு காலம் இந்த காலகட்டம். சனி பகவான் வக்ரகதி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சரியாக நாலரை மாதம். இந்த நாலரை மாதத்துல உங்களுக்கு என்னென்னலாம் நெகட்டிவா இருந்ததோ எல்லாத்தையும் சரி பண்ணி கொண்டு வரக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். இப்போ இந்த சனி பகவானது பார்வை பாருங்க, அவர் வக்ரம் பொருந்துறாரு. ஸோ அப்போ வந்து இயற்கையாகவே அவர் சுபத்தன்மை அடையணுங்கிறது விதி. பாவகிரகம் வக்ரம் பெற்றால் சுப பலனை தரணும் அப்படிங்கிறது விதி. அப்போ அவருடைய பார்வை எந்தெந்த இடத்துல நெகட்டிவாக இருந்ததோ இது எல்லா இடத்துக்குமே இப்போ பாசிட்டிவாக மாறும். ஸோ இப்போ பார்க்கலாமே, வக்ரம் அடைந்துட்டார். ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி வக்ரகதிக்கு வந்துட்டார். இப்போ அதே சனி பகவான் நாலாம் பாவகத்தை பார்க்கிறார். மண் மனை அமையும், அதை தாண்டி பொன் பொருள் சேரும். சார் ஒரு பெரிய ஒரு ஜுவல்ஸு ரொம்ப நாளாக பேங்க்லேயே இருக்குது, அது ரெக்கவரி பண்ணவே முடியல, கண்டிப்பாக இந்த நேரத்தில் ரெக்கவரி பண்ணுவீங்க. அதே போல் வீடு லோன்லேயே இருக்குது, அது சரி பண்ண முடியல, கண்டிப்பாக சரி பண்ணிக்குவீங்க. அந்த லோன் டிரான்சாக்ஷன் வந்து அந்த ட்ராக்கு கிளியராக இல்லை, ரெண்டு இஎம்ஐ மூணு இஎம்ஐ நாலு இஎம்ஐ பெண்டிங்கில் இருக்குது, இந்த நேரத்தில் அது கிளியர் பண்ணுவீங்க. ஸோ அடுத்ததை தாண்டி சொந்த வீட்டுக்கு போக முடியல, கட்டாயம் இந்த நேரத்தில் சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம்னு நினைக்கிறோம், வாங்க முடியல, கண்டிப்பாக அந்த நேரத்தில் அதை வாங்குறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குவீங்க. நாலாம் பாவகம்ங்கிறது அம்மா, அம்மா வழி உறவுகள் எனக்கு பகையாகவே இருக்குது, கண்டிப்பாக அந்த நேரத்தில் ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையை கொடுக்கும். ஸோ இந்த நாலாம் பாவகம் என்பது இந்த மண் மனை பொன் பொருள் சார்ந்த ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். அதை தாண்டி சனி பகவான் எட்டாம் பாவகத்தை பார்க்கின்றார் இல்லையா, யார் முன்னாடி எல்லாம் நீங்கள் அவமானப்பட்டீங்களோ அந்த அவமானத்திற்கு தகுந்த பதிலடி கொடுப்பீங்க. அது உங்களுடைய உத்தியோகம் செய்யக்கூடிய ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய கம்பெனியாக இருந்தாலும், சுயமாக நீங்கள் ஒரு கம்பெனி வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, ஸோ சுயமாக ஒரு கடை வச்சிருக்கோம் சார், சிம்பிளாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அந்த இடத்துலையும் சரி, நீங்கள் யார் முன்னாடி உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல நினைக்கிறீங்களோ அவங்க முன்னாடி அதுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக இந்த நேரத்தில் கிடைக்கும். உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டீங்க இல்லையா, அந்த நோய் நொடிகள் தீர்வுக்கு வரும்.
ஸோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் பாவகம் என்பது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் முன்னேற்றம். எவ்வளவு நெகட்டிவாவோ அது தகுந்து பாசிட்டிவ் அந்த எட்டாம் பாவகத்திலேயே உண்டு. அப்போ ஏதாவது ஒரு வலையில நமக்கு வகையில் ஒரு பணம் காசுகள் வரத்துக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த நேரத்தில் லாக்கை நின்று ஒரு பணம் நம்ம பேமெண்ட்டு தான் வெளியில கொடுத்துட்டோம், வரவே வராதுன்னு நினச்சோம், கண்டிப்பாக திரும்ப வருவோம். ஸோ இந்த நேரத்தில் ஒரு பேங்க் லோனுக்காக மூவ் பண்ணோம், எங்களுக்கு எலிஜிபிள் ஆகக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தும் கூட ஏதோ ஒரு காரணத்தினால டிலே ஆகுது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு பேங்க் லோன் உங்களுக்கு செட் ஆகும். ஸோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா திடீர் ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ், ஷேர் மார்க்கெட், ட்ரேடிங்கில் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்படணும். நான் சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் டக்குன்னு எடுத்த உடனே அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் ஆன் ஆகணும். அதற்கு நம்ம ஜாதகத்தில் சாதகமாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஸோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றாம் பாவகத்தை குரு சனி பகவான் பார்க்கின்றார். இந்த பதினொன்றாம் பாவகத்தை குரு பகவானும் பார்க்கின்றார். லாபஸ்தானாதிபதியாகிய குரு பகவான் ராசிக்கு ஐந்தாம் பாவகத்தில் நின்று அவரது நேரடி பார்வையாக ஏழாம் பார்வையாக பதினொன்றாம் பாவகத்தை பார்க்கின்றார். அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு கால அமைப்பு. மகர ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்த இந்த ஏழரைச்சனியில இருந்து வெளியில வர்றதுக்கு சனி பகவான் முதல் தீர்வா தராரு. அதை சமாளிக்கக்கூடிய மற்றொரு பலமா இந்த குரு பகவான் உங்களுக்கு பலம் சேர்க்கின்றார். இந்த தருணம் உங்களுக்கு பொருளாதார ரீதியா மாற்றங்கள் உண்டு, பண வரவுகள் பூர்த்தி அடையும். பிளஸ் அதே நேரத்தில் மறுமண வாய்ப்புகள், யாருக்கெல்லாம் முதல் தாரம் நமக்கு வந்து ஒரு சின்ன பிரிவினை கொடுத்துருச்சு இல்லை டைவர்ஸ் ஆயிருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களோ, மறுமணத்திற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அமையும். அதையும் தாண்டி மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பாக அப்ராடு போகிறதுக்கான சான்சஸ் கிடைக்கும். ஸோ நிறைய பேருக்கு வந்து அந்த வெளிநாடு அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனியாகவே இருந்திருக்கும். இந்த நேரத்தில் பயணம் பண்ணுவீங்க. சார் ஆல்ரெடி நான் உத்தியோகத்தில் தான் இருக்குது, அதை பாரினில் தான் இருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு பெரிய வளர்ச்சிகள் இல்லை, முன்னேற்றம் இல்லை, அது ஒரு மிகப்பெரிய வழி. கடல் தாண்டி போய் குடும்பம், சொந்த பந்தம், தாய் தந்தை, பெற்ற ஒரு பிள்ளைகள், கட்டின மனைவியை முதற்கொண்டு விட்டுட்டு போனவங்க, கட்டின கணவரை முதற்கொண்டு விட்டுட்டு போன வெளிநாடு போன பெண்மணிகள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கணும், ஏதாவது ஒன்று சாதிக்கணும்னு நினச்சி போயிட்டோம் போயிட்டோம். ஆனால் இன்னைக்கு இங்கே ஒன்றுமே பண்ண முடியல. இதை சொன்னால் அவங்களுக்கு சங்கடம், சொல்லாமல் இருந்தால் எனக்கு மனசில் ஒரு பாரம், எது சொல்லவும் முடியல, இங்கே இருக்கவும் முடியல, அங்கே போகவும் முடியல, நெருக்கடியான நிலை. ஸோ இந்த நிலைக்கு தள்ளப்பட்டவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ரிலீவ். ஏன்னா ராகு பகவான் ஜென்மத்துக்கு வரார், ஜென்மத்துக்கு வந்துட்டார். மே மாதம் எயிட்டீன்த் வந்து பார்த்தீங்கன்னா ragu kethu peyarchi. ஸோ அப்போது ஜென்மத்துக்கு வந்த ராகு பகவான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். குரு பகவான் லெவன்த்து பிளேஸை பார்க்கிறார். இந்த ஜென்மத்தில் இருந்த ராகு பகவான் ஜென்ம ராகு இல்லை, அவர் குழப்பத்தை தானே கொடுப்பார். எப்படி சார் நல்லது பண்ணுவார்னா, குரு பகவானது பார்வை ராகு பகவானுக்கு இருக்கு. குரு பார்க்க ராகு சுபத்துவம் அடைவார்.
அப்போ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஸோ திருமண திசை எல்லாம் நெகட்டிவாக இருந்த காலம் போய் ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு, இது ஒரு பெரிய வழியை உருவாக்கும், ஒரு வழிமுறையை உருவாக்கும், ஒரு வளர்ச்சியை கிடை கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. வெளிநாடு வாய்ப்பு, ஸோ அரசு பணி, அரசியல் துறையில் மிகப்பெரிய ஒரு சாதனை. பல வருஷமாக தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம் சார் ஒரு தலைவருக்கு கீழே, ஆனால் இன்னும் ஒரு டம்மியான போஸ்டிங்கில் வச்சிருக்கிறாங்க, ஒரு நல்ல போஸ்டிங் கிடைக்கல. கண்டிப்பாக அந்த நேரத்தில் ஒரு மாற்றம் உண்டு, உங்களுக்கான அந்த அங்கீகாரம் வந்து கிடைக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, சுயத்தொழிலில் ஒரு முன்னேற்றம். ஸோ இது இத்தனை விஷயங்கள் சொல்கிறாங்களே, இதில் ஏதாவது வந்து நமக்கு ஒரு ஃபேக்காக இருக்குமா? நூறு சதவீதம் சொல்கிறேன், உங்களுடைய ஜாதகம் சாதகமாக இருந்துட்டால் எண்பது சதவீதம் இதுக்கான ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கோச்சாரப்படி எல்லாரும் சொல்லுவாங்க முப்பது சதவீதம் தான் இதனுடைய பலன் அப்படின்ட்டு. கும்பராசி நண்பர்களே, திசா புத்தியும் சாதகமாக இருந்து இதுவே சனி பகவான் இரண்டாம் பாவகத்தில் இருப்பது உங்கள் லக்னத்திற்கும் அவர் பலமாக இருந்துவிட்டால், சுபத்துவமான திசைகளும் நடந்துவிட்டால் இந்த நேரத்தில் உங்கள் லைஃப்ல மிகப்பெரிய ஒரு டர்னிங் பாயிண்ட், ஒரு திருப்பு முனை இந்த நாலரை மாதத்துக்குள்ள கிடைக்கும். இதுக்கு நீங்க சீர்தூக்கி பார்க்க வேண்டியது உங்களுடைய ஜாதகம். இந்த கோச்சார பலனும் உங்களுடைய சுய ஜாதகமும் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வியலில் நிறைய மாற்றம், கணவன் மனைவி உறவு முறைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், குழந்தைகளுக்கான ஒரு நல்லது நடக்கும், குடும்ப ரீதியான ஒரு மாற்றங்கள் கிடைக்கும், ஸோ தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றங்கள் அமையும், வாய்ப்புகள் அமையும். சனி பகவான் பொறுத்தவரையும் வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு வாய்ப்பு கொடுப்பார். அந்த வாய்ப்பை நம்ம செம்மையாக பயன்படுத்திக்கிட்ட கண்டிப்பாக அதுக்கப்புறம் வளர்ச்சி கொடுப்பார். இதுதான் அவருடைய நேச்சர் கேரக்டர். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்துங்க, உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். உங்கள் ஜாதகத்தை துல்லியமாக பார்த்து முதலீடு பண்ணும் பொழுது நமக்கு சரியான நேரமா, ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது இந்த திசா புத்திகள் சாதகமாக இருக்கான்னு பார்த்து ஒரு முடிவு பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் சாதிச்சு மேலே வருவீங்க. உங்கள் ஜாதகத்தை துல்லியமாக பார்த்துக்குன்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கான பலன் நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சு இனி அடுத்த இலக்கு நோக்கி நீங்கள் பயணம் பண்ணுவீங்க. கும்பராசி நண்பர்களே, வாழ்க்கையில் சாதிக்கணும்னே பிறந்தவங்க, காலச்சக்கரத்தில் பதினொன்றாவது ராசி லாபகரமாக வாழணுங்கிற விதியை பெற்றவர்கள். கால சூழ்நிலைகள், கிரக சூழ்நிலைகள் உங்களை ஏதாவது ஒரு நெருக்கடியில் தள்ளி விட்டிருக்கலாம். ஸோ அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பு நமக்கு நாலரை மாதம் சரியாக பயன்படுத்தி நீங்கள் மேலே வாங்க, மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் அருமையான தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.